அகிலி பாத்வே அறிவுசார் மாற்றுத்திறன் பள்ளியில் புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே உள்ள அகிலி கிராமம் பரத் அகிலி பாத்வே அறிவுசார் மாற்றுத்திறன் பள்ளி உள்ளது. இங்கு ஐம்பதாவது ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் பள்ளியில் மனவளம் குறைபாடுள்ள குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வாழ்வியல் தேவைகளை மாற்றுவதற்காக கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கல்வி மற்றும் மறுவாழ்வு அளிப்பதில் அரசின் சார்பில் பல விருதுகளை வாங்கி சிறந்து விளங்குகிறது. இந்த நிறுவனத்தின் கல்வி சேவை குறித்து பிரபல டாக்டர் ஏ டி எஸ் என் பிரசாத் மகன் சேத்தன் பிரசாத் எழுதிய "பிரசாத் என்றொரு தாய்" என்ற புத்தகம் வெளியிட்டார். இதனை டாக்டர் சந்திரபிரசாத் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். மேலும் பரத்வே நிறுவனம் எதிர்கொண்ட சவால்கள், போராட்டங்கள், தியாகங்கள், வாழ்க்கையை வடிவமைத்து மாற்றுவதில் உள்ள ஊழல் பற்றி விரிவாக எடுத்துரைத்துள்ளது. இந்த புத்தகம் பரத்வேயின் நிறுவனர்களின் பயணங்களை தெளிவாக விவரிப்பது மட்டுமில்லாமல் அந்த நிறுவனத்தின் பங்களிப்புகளையும் நினைவுபடுத்துகிறது. இது அவர்களின் பார்வை மட்டுமின்றி பரத்வேயின் ஆரம்பம் முதல் ஐந்து தலை தலைமுறைகளாக கொண்ட பரிணாமம் பற்றிய விரிவான தகவல்களையும் தருகிறது. மனவளம் குன்றிய நபர்களுக்கு தேவையான நிறைவான வாழ்க்கையை வாழ சம வாய்ப்புகள் வழங்கப்படும் என உலகத்தை உருவாக்குவதற்கு தேவையான அத்தனை நம்பிக்கையூட்டும் செயல்பாடுகளும் இந்த புத்தகத்தில் அடங்கியுள்ளது. இந்நிகழ்வில் உள்ளூர் மற்றும் வெளியூர், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமானோர் பங்கேற்றனர். மேலும் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
Skills and talent. But prior to that, I have a very important announcement to make, and this is especially for our staff
Now, our children from Pathway Center Chennai are here with us today to
of our work. And I take this opportunity uh, to thank all my staff.